வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பங்குனி உத்திரம் சிறப்பு பற்றி பார்க்கலாம். அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திரம் நாள். அந்த நாளுடைய சிறப்பை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சூரிய பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கும் மாதமே பங்குனி மாதம். அதனால் இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற பங்குனி உத்திரம் நாள் சிறப்பாக கருதப்படுகிறது. அதாவது நாளைய தினம் பங்குனி உத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அதாவது பங்குனி உத்திர நாளன்று பல தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது. அதனால் பங்குனி உத்திரம் நாள் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் மற்றும் திருமணம் புரியக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. திருமணங்கள் நடத்தக்கூடிய நாளாக கருதப்படுகிறது. மேலும் சுப நிகழ்வுகள், திருமணங்கள் போன்ற சுப நிகழ்ச்சிக்கு ஏற்ற உரிய நாள் பங்குனி உத்திர நாளாகும். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் காஞ்சி காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர், ரங்கநாதர் ஆண்டாள், மகாவிஷ்ணு மகாலட்சுமி, ஸ்ரீராமர் சீதாதேவி மற்றும் முருகன் தெய்வயானை போன்ற முக்கிய தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாக கருதப்படுகிறது. திருமகளாம் லக்ஷ்மி தாயார் மற்றும் முருகப்பெருமானை மணந்த வள்ளி தாயார் மற்றும் சுவாமி ஐயப்பன் அவதரித்த திருநாளாக பங்குனி உத்திரம் கருதப்படுகிறது. மேலும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த நாளும் பங்குனி உத்திர நாளாக கருதப்படுகிறது. ஒரு முறை சிவபெருமான் கடும் தவத்தில் இருக்கும் பொழுது அவர் தவத்தை கலைக்கும்படி மன்மதன் தவத்தை கலைத்தார். சிவபெருமான் கோபம் அடைந்து மன்மதனை தன்னுடைய நெற்றிக்கண்ணால் எரித்தார். அதற்கு அவருடைய மனைவியார், அதாவது ரதி தேவியின் வேண்டுதலின்படி, அவருடைய கோரிக்கையின்படி மன்மதனை உயிர்ப்பித்தார்.
அந்த நிகழ்வு ஒரு பங்குனி உத்திர நாளன்று நிகழ்ந்தது. அதாவது சிவபெருமான் எரித்த மன்மதனை மன்மதனுடைய மனைவி வேண்டுதலின்படி அவரை மீண்டும் உயிர்ப்பித்தார். பெரும்பாலான பங்குனி உத்திர நாளன்று சிவன் கோயிலும் சரி, மகாவிஷ்ணு கோவிலும் சரி மற்றும் முருகன் கோவிலும் சரி தெய்வீக திருமணங்கள் நடைபெறும். அந்த திருமணங்களை நாம் கண்குளிர பார்த்தால், அதனுடைய அபிஷேகத்தையும் திருமணத்தையும் நாம் கண்குளிர பார்த்தால் நமக்கு பாவ விமோச்சனம் ஏற்படும் மற்றும் நல்லதே நடக்கும் மற்றும் நமக்கு ஏராளமான பலன் வந்து சேரும். அதாவது நாளைய தினம் பங்குனி உத்திரத்தன்று நாம் கோவிலுக்கு சென்று முருகன் திருக்கல்யாணத்தை நாம் பார்க்கலாம் மற்றும் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகியோரை நாம் தரிசிக்கலாம். அப்படி நாம் நாளைய தினம் நாம் திருக்கல்யாணத்தை கண்குளிர காண காண நமக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் நம் வீட்டில் திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பது ஐதீகம். அதனால் நாளைய பொழுது கோவிலுக்கு சென்று நாம் முருகன் திருக்கல்யாணத்தை நாம் காணலாம் மற்றும் அபிஷேக பொருள்களை வாங்கியும் கொடுக்கலாம், பூக்களை வாங்கி கொடுக்கலாம், நம்மளால் இயன்ற பொருளை வாங்கி கொடுக்கலாம். அதாவது அபிஷேக பொருள்கள் அனைத்தும் வாங்க முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு பொருள் பொருள் தேன் அல்லது பால், இளநீர் போன்றவைகளை நாம் அபிஷேகமாக கொடுத்து நாம் அபிஷேகத்தை கண் குளிர காண வேண்டும். மேலும் நம்ம வீட்டில் பார்த்தோம்னா சுவாமி படங்கள் அனைத்தைக்கும் நம்ம வந்து சந்தன குங்குமம் இட்டு வாசனை மலர்களால் அலங்கரித்து தூப தீபம் காண்பித்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக நம்ம படைக்கலாம். அதாவது திராட்சை அல்லது கல்கண்டு மற்றும் பால் போட்டு சர்க்கரை போட்டு கூட நம்ம வச்சு நெய்வேத்தியமாக நம்ம படைக்கலாம். நாளைய தினம் பங்குனி உத்திரம் நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் அனைவரும் கோவிலுக்கு சென்று இறை வழிபாட்டில் ஈடுபட வேண்டும் மற்றும் தெய்வீக திருமணத்தை நாம் கண்டு களித்தால் நமக்கு புண்ணியம் ஏற்படும். நாளைய தினம் விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கலாம். முழு நாளும் விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு வேளை மட்டும் உணவருந்தாமல் விரதம் மேற்கொள்ளலாம். மற்றும் திருஞான சம்பந்தர் பங்குனி உத்திரத்தை பற்றி அதனுடைய சிறப்பு பற்றி கூறுகையில், நாளைய தினம் பங்குனி உத்திரத்தன்று விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் விரதம் இருந்த பலனை மற்றும் பிறப்பு இறப்பு இல்லாத தெய்வ நிலையை அடைவார்கள் என்று திருஞான சம்பந்தர் பங்குனி உத்திர சிறப்பை பற்றி விளக்கியுள்ளார். அதனால் நாளைய தினம் பங்குனி உத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அதாவது தெய்வ திருமணங்கள் நடைபெற்ற நாளாக கருதப்படுகிறது. அதாவது நிறைவேறாத வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, நம்ம நாளைய தினம் பங்குனி உத்திரத்தன்று நம்ம தெய்வீக திருமணத்தை நாம் தரிசித்து மற்றும் தெய்வீக திருமணத்தை நாம் கண்குளிர கண்டு அபிஷேக பொருள்களை வாங்கி கொடுத்து நம்ம வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக அது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமான் மற்றும் என்னென்ன தெய்வங்களுக்கு திருமணம் நடைபெறுகிறதோ கோவில்களில் விழா கோலமாக நாம் அனைவரும் கண்டு களித்து மற்றும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டாகும் என்பது நம்பிக்கை. அதாவது இன்னும் சொல்லப்போனால் நாளைய தினம் பங்குனி உத்திரத்தன்று நம்ம வந்து பகவானுடைய திருமணத்தில் நாம் கலந்து கொண்டாலே போதும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பெண் அல்லது ஆண் திருமணம் தடை பெற்ற நிலையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடைபெறும் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் அடுத்து அடுத்து கண்டிப்பாக நடைபெறும் என்பது நம்பிக்கை. குழந்தை பேருக்காக காத்திருப்பவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் மற்றும் கல்வி செல்வத்தில் மேம்படலாம் மற்றும் தொழில் விருத்தி அடையலாம் மற்றும் லாபகரமான தொழில் நமக்கு வந்து சேரும் மற்றும் தடைகள் அனைத்தும் விலகும் என்று கூறப்படுகிறது. அதனால் நாளைய தினம் மிக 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 முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. நாளைக்கு வீட்லேயும் சரி நம்ம கோவில்லையும் சரி நாம் வழிபட வேண்டும். வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. நாளைக்கு பங்குனி உத்திரத்தன்று நம்ம கோவிலில் போய் முருகப்பெருமான் எதிரில் நம்ம இரண்டு நெய் தீபம் ஏற்றலாம் மற்றும் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இரண்டு நெய் தீபம் ஏற்றலாம். மகாவிஷ்ணு சன்னதியிலும் நம்ம நெய் தீபம் ஏற்றலாம். அதனால் நம்ம கோவிலில் போய் நெய் தீபம் ஏற்றலாம். அப்படி நெய் தீபம் ஏற்ற முடியவில்லை என்றால் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றலாம். வீட்லேயும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும். மேலும் நமக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை நாம் நாளைக்கு கூறி வழிபட வேண்டும். அதாவது முருகனை வழிபடும்போது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்று நம்ம கூறி நாம் அர்ச்சிக்கலாம். மற்றும் நாம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று கூறி அவருடைய சிவபெருமானுடைய மந்திரத்தையும் கூறி நம்ம அர்ச்சிக்கலாம். மற்றும் தூப தீபம் காண்பித்து நம்ம நெய்வேத்தியம் செய்து நம்ம பூஜையை முடித்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.